நிலத்தின் பல்லுயிர் மொழிகள் தீஞ்சுவை கண்டேன். கூ எனப் பாடும் கனிமணிப் பறவையை குயில் என்று கொண்டேன். கா என்று கரவும் கரும்புள் மொழியை காகம் என்றேன். மா என்று அசைத்த விலங்குதன் மொழியால் மாடெனக் கொண்டேன். கன்றின் வாஞ்சை மொழியால் என்னை பெற்றவள் அம்மா என்றேன் செந்தேன் மொழியால். அம்மா என்றேன் செந்தேன் மொழியால். அறிவுமொழி ஆசான் தன்னை தந்து என் தந்தையானான். அறிவுமொழி ஆசான் தன்னை தந்து என் தந்தையானான். உயிரொலியாலே வல்லின இடையின மெல்லினமெல்லாம் வல்லின மொழியெல்லாம் அமைத்தேன் செம்மொழியாக. இத்தேனினுமினிய தாய்மொழி கொண்டு இயற்கையெல்லாம் என்னில் கொண்டேன். நான், நீ, அவள், அது, இது என எல்லாம் என் இனிய மொழி சுட்டாம். ஒன்றோடு ஒன்றவை முரண்பட்டதனால் நான் யார் என்று ஆய்ந்தேன் நுண்மதியாலே. என் ஞான மொழியில் மற்றொரு சுட்டொன்று எழுந்தது அக்குறை நீங்க. இந்த சுட்டு நான் உண்டு பண்ணினதல்ல, அது தானாக வந்தது. அது ஒரு உட்கருத்து. என் ஞான மொழியில் மற்றொரு சுட்டொன்று எழுந்தது அக்குறை நீங்க. நான் எனும் அணுத்துகள் முதல் அண்டமெல்லாம் இணைந்தது தான் எனும் இச்சுட்டில். நான் எனும் அணுத்துகள் முதல் அண்டமெல்லாம் இணைந்தது தான் எனும் சுட்டில். மும்மொழி பேரவை மும்முறை அமைத்தோம் எம்மிறை வாய்மொழி நம் நலம் காக்க. ஏடுகள் படைத்தோம் இனிய எம்மொழித்தேன் யாவரும் அருந்த. கொடுங்கடல் கொண்டு இனிய மொழி நூல் பல நீர் இருள் மூழ்க. கையறு நிலையில் அமுதமொழி குறைந்தோம் துயரக்கடல் அலைக்க. அமுதமொழி குறைந்தோம் துயரக்கடல் அலைக்க. கடலை வென்ற அமரமொழி நூல்கள் பலவும் சேர்த்தேன் நம் நலம் காக்க. அது எனது இது எனது எனப்பலர் எடுத்துச் சமைத்தார் தம் பசியாலே தம் மொழியாக. அது எனது இது எனது எனப்பலர் எடுத்துச் சமைத்தார் பசியாலே எம்மொழியாக. காரணம் தேடி கதிரோன் பார்த்தேன் அறிவோன் இவன் என்றே. இவன் இருள் நிழல் இரண்டும் அறியான் குற்றமற்றோன் என்றே தெளிந்தேன். இவன் இருள் நிழல் இரண்டும் அறியான் குற்றமற்றோன் என்றே தெளிந்தேன்.
பனித்துளி நான் எனினும் சுட்டு மொழியால் பற்றினேன் அவன் முழு ஒளி உருவம். பனித்துளி நான் எனினும் சுட்டு மொழியால் பற்றினேன் அவன் ஒளி முழு உருவம். ஒளிவடிவோன் இவன் ஒளியும் பாரான், ஒளிவடிவோன் இவன் ஒளியும் பாரான் என்றே தெளிந்தேன். உலகெல்லாம் அளக்கும் நம் நற்கொழி கண்களும் தன்னை பாரா. உலகெல்லாம் அளக்கும் நம் நல்லொளி கண்களும் தன்னை பாரா. அந்நிலை கண்டு மனம் தெளிந்தேன் அன்றே என் நுண்மொழியாலே. என் அன்னையின் குழந்தைகள் எல்லா மொழிகளும் மனத்திற்கினிதே. என் அன்னையின் குழந்தைகள் எல்லா மொழிகளும் என் மனத்திற்கினிதே. மறுப்போர் இருப்பினும் அன்னையின் அன்பு குறைவாய்ப்போமோ? மறுப்போர் இருப்பினும் அன்னையின் அன்பு குறைவாய்ப்போமோ? கொடுங்கடல் வென்ற அமரமொழி நூல்கள் பலவும் ஆய்ந்தேன். ஐம்புலன் அவித்து ஐதிறன் ஐயன் இந்திரன் பார்த்தேன். ஐம்புலன் அவித்து ஐதிறன் இந்திரன்.